ஐங்கரபுரமோட்ட சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெசிடென்ஷியல் பிளாட்டுங்க எங்கள் சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு சக்தி ரோடு இது வந்து வெரி பிரைம் லொக்கேஷனுங்க அண்ட் நல்ல டெவலப்பிங்கான லொக்கேஷனும் கூட இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும் அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கள் இடம் வாங்குகிற மாதிரி இருந்தாலும் சரி விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி எங்களே கான்டக்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம் வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம் இது எக்ஸாக்ட்டா பார்த்தீங்க அப்படின்னா குறும்பபாளையம் லொக்கேஷன்ல அமைஞ்சிருக்குங்க டோட்டலா டென் சைட்ஸ் அவைலபிளா இருக்கு டோட்டல் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் செவன் ஃபைவ்ங்க இந்த இடம் வடக்கு மட்டும் தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு பிளாட்டோடைய சைஸ் முப்பதுக்கு நாற்பதுங்கிற மாதிரி இருக்குங்க ரோடோடைய வித் முப்பது அடியில் இருக்குங்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் லேக் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வருது இது வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுங்க நியர்பை நிறைய ஹவுசஸ் அவைலபிளாக இருக்குது வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் ஆதித்யா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு சத்தி என்கெச் ரோட் சைட்லேருந்து த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு குமரன் ஹாஸ்பிட்டல் சைட்லேருந்து ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு நம்ம சைட்டை சுற்றியில் இருக்கக்கூடிய லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா சுகுணா இன்டர்நேஷனல் ஸ்கூல் இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் ஆதித்யா ஸ்கூல் அண்ட் காலேஜ் எஸ்பிபி ஐடியூ Park இமீடியேட்டாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம் இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்க விற்கவும் ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க நன்றி